Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜ்ஜு பிரியாணி ரெசிபி தாங்க. இன்றைக்கி நான் பிரியாணி குக்கரில் பண்ணாமல் தம் போட்டு தாங்க இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் பண்ணுற மாதிரிக்காவே நீங்களும் பண்ணி பாருங்கள். பிரியாணி நல்லா சூப்பராக வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பிரியாணி பண்ணுறது கைமா அரிசி யூஸ் பண்ணி தாங்க நான் இன்றைக்கி பண்ணுறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசியும் யூஸ் பண்ணலாம், கைமா அரிசியும் யூஸ் பண்ணலாம். இது இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம அந்த கைமா அரிசியில் பண்ணும்போது நமக்குள்ளே வாங்குகிற ஒரு பிரியாணி டேஸ்ட்டு வருங்க. அதுக்கு தான் நான் அந்த கைமா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நான் கழுவி எடுத்துக்கிறேன். நான் இதை இப்போ நான் கழுவி எடுத்துட்டேங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 80% நம்ம குக் பண்ணிக்கிறோங்க. பாக்கி 20% நம்ம தம் போடுவோம். அப்போ அதிலே குக் ஆகிக்கிறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அரிசி இந்த கிளாஸுக்கு தாங்க நான் எடுத்தேன். இந்த கிளாஸுக்கே 2 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். ஒன்றுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க நான். இப்போ இதில் ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இப்போ எதையும் நான் சேர்த்துக்கிறேன் இதுலையே. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்கவும் நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி அரிசி நமக்கு ஒரு 80% குக்காகி வந்தால் போதும். பாக்கி 20% நம்ம தம் போடும்போது அதிலே குக் ஆகிக்கிறோம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும் நமக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. அரிசி குக்காகி வரும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறக்காக. பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம அந்த அரிசியை சேர்த்துக்கலாம், வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை. இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுலையே உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அரிசி போட்டதுக்கு அதுக்கும் அடியில் நல்லா கட்டியாக நின்றுக்கிறோம். அதுக்கு தான் கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இது இப்போ குக்காய் வரட்டுங்க. உங்களுக்கு நான் குக்கானை வெட்டி காட்டுற ஸ்டேஜு எந்த ஸ்டேஜில் இறக்கணும்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இது ரைஸு குக்காய் வந்துருச்சு. இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கிறணும். ஏன்னா வெந்து வரவுமே சிலப்போ ஒட்டி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் இடையிலே நம்ம கலந்து கொடுத்துக்கிறணும். இப்போ இதை நம்ம வடிச்சுக்கிறலாம்.
இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம எங்கிட்ட இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம் தம் பிரியாணிக்கு. இப்போ கொஞ்சம் வெங்காயம் ஃப்ரை பண்ணிக்கிறோங்க, மேலே டோப்பிங் சேர்க்குறதுக்காக. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதுங்க. ஒரு ப்ரௌன் கலர் வந்தால் போதும். ஓவராக ஃப்ரை பண்ணால் சிலப்போ கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறோங்க. இதுக்கு மேலே நான் ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சுன்னா கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் பிரியாணிக்கு. இப்போ இந்த பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு கடற்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை. இது ஏற்கனவே ரைஸு குக்காகும் போது நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயும் ஒன்று ஒன்று நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளமாக. இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் கொஞ்சம் மடங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டர் பீன்ஸ். பட்டர் பீன்ஸ் என்கிட்ட இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தாங்க, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அதை சேர்க்குறேன். இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதனால் ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சமாக க்ரீன் பீஸ், கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பீன்ஸ். அப்புறம் இது கூட நான் தக்காளி நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன், சின்ன தக்காளி நான் எடுத்திருக்கேன். அப்புறம் இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த போட்டிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் குக்காகி வரட்டுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் குக்காகி வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப் பொடி, கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு, 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கொரியண்டர் பவுடர் சேர்த்துருக்கேங்க, மல்லிப்பொடி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு தாங்க நான் எல்லா பொடியும் சேர்த்துருக்கேன். நம்ம ஹையில் வச்சு சேர்க்கும்போது பொடி சேர்த்ததுக்கு அதுக்கு அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும், அதனால தான். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு போட்டிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக்காகி வரும். அதுக்கு தான் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் போதுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு உரப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு உரப்பு குறவாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் வேணால் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உப்பு உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. நான் தயிர் சேர்த்துருந்தேங்க, வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு. நமக்கு இந்த அளவுக்குனாலும் நமக்கு கிரேவி வேணுங்க தம் போடுறதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ரைஸை சேர்த்துக்கிறேன். அடுப்பையும் நான் அமர்த்திக்கிறேன். இப்போ ரைஸ் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா. நான் ஏற்கனவே கொஞ்சோண்டு குங்குமப்பூவை பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க கலருக்காக. இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கலருக்காகத்தான். இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க, அதனால் ஒன்றும் இல்லை, ஆப்ஷன் தான். நம்ம அந்த ரைஸ் எடுக்கும்போது ஒரு எல்லோ கலரு, ஒரு ஒயிட் கலரு அந்த மாதிரி நல்லா பார்க்குறக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் இதை இப்போ மூடி போட்டுக்கிறேங்க. மூடி போட்டுட்டு இப்போ தோசை சட்டி ஏற்கனவே நான் அந்த பக்கம் சூடாக்கி வச்சுருக்கேங்க. பாருங்கள், உங்களுக்கு ஆவி பறக்கிறது தெரியும். இப்போ இதுக்கு மேலே இப்போ இந்த நம்ம பாத்திரத்தை வச்சுக்கிறோம். இதுக்கு மேலே என்னால் வெயிட்டானது வச்சுக்கோங்க. இடிகல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளக்க இருக்கிற ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கிடுவோங்க நம்ம. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். இப்போ இதற்கு மேலே இருக்கிற கல்லையும் நான் எடுத்துக்கிறேன். பாருங்களேன், பார்க்குறக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு கடைசியில் சாப்பிடும்போது சேர்க்குறது தான் எனக்கு பிடிக்கும். அப்போ தான் நெய்க்கான வாசனை, ரைஸுக்கான அந்த பிரியாணி வாசனை எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்களேன், அடியில் அந்த மசாலாவும் மேலே நான் சொன்ன மாதிரி ஒரு எல்லோ கலரும் ஒரு ஒயிட் கலரு, கீழே அந்த மசாலாவோட கலரு பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மாதிரி இந்த வெஜ்ஜு பிரியாணியை, வெஜ்ஜு தம் பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.